அனைவருக்கும் தஞ்சை சுகுமாரின் வணக்கங்கள். சமணர்களைப் பற்றி ஒரு பொதுவான கருத்து நிலவுகிறது. அதாவது, சமணர்கள் தவத்தை மட்டுமே அதிகம் போற்றுகிறார்கள். அவர்கள் ஆடல், பாடல், இசை போன்ற கலைகளிலே ஆர்வம் இல்லாதவர்கள், அவற்றை பற்றி தெரியாதவர்கள். அவர்களுடைய இலக்கியங்களிலே முற்றிலும் நீதி நெறிகளே காணப்படும் என்று கூறுவதுண்டு. ஆனால் அது உண்மையல்ல. சமணர்கள் தவத்தை முன்னிலைப்படுத்தினார்கள். மீண்டும் பிறவா நிலையை அடைவதற்கு தவம்தான் என்று கூறி அந்த தவத்துக்கு முக்கியம் கொடுத்தார்களே தவிர, அவர்கள் பல கலைகளிலே வல்லவர்களாகவும் இருந்திருக்கிறார்கள். பல்வேறு சமண இலக்கியங்களிலே அந்த பல கலைகளை பற்றிய கூறுகள் காணப்படுகின்றன. எடுத்துக்காட்டாக சீவகசிந்தாமணி என்ற ஒரு இலக்கியத்தை எடுத்துக்கொள்வோம். அதை இயற்றியது திருத்தக்கத்தேவர் என்ற சமண முனிவர் ஆவார். அந்த சீவக சிந்தாமணியிலே நல்ல அறக்கருத்துக்களும் முக்தி நெறிக்கான வழிமுறைகளும் மிக சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் காப்பிய போக்கிற்கேற்ப சில கலைகளும் சுட்டிக்காட்டப்படுகின்றன. அதுவும் குறிப்பாக காந்தர்வ தத்தையார் இலம்பகம் என்று ஒரு இலம்பகம். அதிலே யாழ் இசை கலை மிக சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதுவும் குறிப்பாக காந்தர்வதத்தை யாழை இசைத்து மிக அழகாக பாடக்கூடியவள். அவ்வாறு அந்த பகுதியை கூறும் பொழுது, ஒரு பாடலை மெய்மறந்து பாடும் பொழுது எவ்வளவு சிறப்பாக இருக்க வேண்டும், அந்த காந்தர்வதத்தையானவள் எவ்வாறு பாடுகிறாள், அவ்வாறு பாடும் பொழுது அந்த இசையை கேட்டு பிற உயிரினங்கள் எவ்வாறு மயங்கின என்பதை மிக சிறப்பாக திருத்தக்கத்தேவர் அழகாக காட்சிப்படுத்தியுள்ளார் சீவகசிந்தாமணி என்ற இலக்கியத்திலே. காந்தர்வதத்தை பாடும் பொழுது எவ்வாறு பாடினாள்?
அவள் பாடும் பொழுது அவளது உடல் உறுப்புகளின் மெய்ப்பாடுகள் எப்படி இருந்தன என்று மிக சிறப்பாக கூறுகிறார். ஏனென்றால் மெய்மறந்து பாடுகிறாள் காந்தரதத்தை. அவ்வாறு பாடும் பொழுது சில அதிசயங்கள் நிகழ்கின்றன. அது நிகழ வேண்டுமென்றால் அவள் அந்த பாடலின் ராகத்திலே மனம் ஒன்றி தன்னை மறந்து மிக சிறப்பாக பாட வேண்டும். அவள் எவ்வாறு பாடினாள் என்று திருத்தக்கத்தேவர் சீவகசிந்தாமணியிலே மிக சிறப்பாக விளக்கிறார். காந்தரதத்தையானவள் யாழிசை போட்டியிலே வாசிக்க இருக்கிறாள். எண்ணற்ற மன்னர்கள் அவளோடு போட்டி போட வந்திருக்கின்றார்கள். அவள் பாடுகிறாள். அப்பொழுது அவளது மெய்ப்பாடுகள் எவ்வாறு இருக்கின்றன என்று திருத்தக்கத்தேவர் கூறுகிறார். கருங்கொடி புருவம் ஏறா, கயல் நெடுங்கண்ணும் ஆடா, அருங்கடி மிடறும் விம்மாது, அணி மணி எயிறும் தோன்றா, இருங்கடல் பவழச் செவ்வாய் திறந்து இவள் பாடினாளோ, நரம்போடு வீணை நாவின் நவின்றதோ என நைந்தார். அதாவது இவ பாடும் பொழுது கருங்கொடி புருவம் ஏறா. சிலர் பாடும் பொழுது முகத்தை அஷ்டகோணலாக மாற்றிக் கொள்வார்கள். ஆனால் இங்கே காந்தரதத்தை மெய்மறந்து பாடுகிறாள். பாடும் பொழுது கருங்கொடி புருவம் ஏறா. கருங்கொடி என்றால் நீண்ட கரிய இந்த புருவமானது பாடும் பொழுது மேலே ஏறாதாம், நிலைத்து நிற்குமாம். கருங்கொடி புருவம் ஏறா, கயல் நெடுங்கண்ணும் ஆடா. மீன் போன்ற நீண்ட கண்கள், அது கொஞ்சம் கூட ஆடாது. அருங்கடி மிடரும் விம்மாது. அதாவது அருங்கடின்னா அழகாக விளங்குகின்ற மிடரு தொண்டையும் பாடும்போது விம்மாதான். அருங்கொடி விடரும் விம்மாது, அதாவது வீங்காது என்று எடுத்துக்கொள்ளலாம். அணிமணி எயிரும் தோன்றா. அணின்னா அழகிய, மணின்னா முத்து போன்ற, அழகிய முத்து போன்ற, முத்துமணி போன்ற அந்த பற்களும் பாடும் பொழுது தெரியாதாம்.
இருங்கடல் பவழச் செவ்வாய் திறந்து இவள் பாடினாளோ. இருங்கடல்லாம் பெரிய கடலில் தோன்றக்கூடிய பழம் போன்ற சிவந்த வாயிலே இவள் பாடினாளோ. நரம்பொடு வீணை நாவின் நவின்றதோ. நரம்புடைய வீணைக்கருவி நாக்கு ஒன்றை பெற்று அது பாடியதோ என நைந்தார் என்று மயங்கினார்களாம். கருங்கொடி புருவம் ஏறா கயல் நெடுங்கண்ணும் ஆடா அருங்கடி மிடரும் விம்மாது அணிமணி எயிரும் தோன்றா இருங்கடல் பவழச் செவ்வாய் திறந்து இவள் பாடினாளோ நரம்பொடு வீணை நாவின் நவின்றதோ என்று நைந்தார் என்று இந்த பாடல் வருகிறது. அது மட்டுமல்ல, அவள் பாடும்பொழுது என்னென்ன அதிசயங்கள் நிகழ்கிறது என்றால், சிலை தொழில் சிறு நுதல் தெய்வ பாவை போல கலை தொழில் பட எழீ பாடினாள் கனிந்து இலை பொழில் குறங்கின ஈன்ற தூந்தளிர் நிலத்திடை பறவை மெய்மறந்து வீழ்ந்தவே. சிலை தொழில் சிறுநுதல் தெய்வ பாவை போல. சிலை தொழில், சிலை என்றால் வில், வில்லினுடைய தொழில் என்ன? வளைதல். சிலை தொழில் சிறு நுதல், நுதல்னா நெற்றி, நல்ல வில்ல போல வளைஞ்சிருந்துதான் அவளுடைய நெற்றி. சிலை தொழில் சிறுநுதல் தெய்வப்பாவை போல, தெய்வத்தால் செய்யப்பட்ட ஒரு பாவை போல கலை தொழில் பட எழீ பாடினால் கனிந்து. கலை தொழில் பட என்றால் யாழிசை கலையின் நலம் பொருந்தி எழீ பாடினாள், அழகுற பாடினாள், கனிந்து அப்படி இனிமையாக உருகும்படி பாடினாளாம். அவ்வாறு பாடிக்கொண்டிருக்கும் பொழுது இலை பொழில் குரங்கின, குரங்கினா வளைஞ்சு போச்சாம். இலை பொழில் என்றால் இலைகளை உடைய பூஞ்சோலைகள்லாம் அப்படியே வளைஞ்சிடுச்சான். இலை பொழில் குரங்கின ஈன்ற தூண்தளிர், தூண்லாம் தூண்லேருந்து தளிர் சின்ன சின்ன செடி முளைக்க ஆரம்பிச்சிருச்சான். நிலத்திடை பறவை மெய்மறந்து வீழ்ந்தவே. நிலத்திடை பூமியில வானுலகத்திலிருந்து பாடலை கேட்க வந்த கிண்ணற மிதன பறவைகள்லாம் காந்தர்வதத்தையின் பாடலை கேட்டு அப்படியே மெய்மறந்து பொத்து பொத்துன்னு கீழே விழுந்துடுச்சான்.
அதாவது அவள் பாடுகிறாள் காந்தர்வத்தை. அவர் எவ்வாறு இருக்கிறார் என்றால், வில்லை வளைத்தது போன்ற சிறிய நெற்றியை உடைய அவள் தெய்வத்தால் செய்யப்பட்ட ஒரு பாவை போல யாழிசையின் கலையின் நலம் பொருந்தும்படி அழகுற கனிந்து பாடுகிறாள். இலைகளுடைய பூஞ்சோலைகள் வளைந்து போகின்றன. ஆங்காங்கே இருக்கக்கூடிய தூண்களில் சிறு தளிர்கள் தோன்றுகின்றன. வானுலகத்து கிண்ணற மிதுன பறவைகளெல்லாம் இவள் இசையை கேட்டு வந்து மயங்கி பூமியிலே பொத்து பொத்து என்று விழுகின்றன. சிலை தொழில் சிறுநுதல் தெய்வப் பாவை போல கலைத்தொழில் பட எழீ பாடினாள் கனிந்து இலைப்பொழில் குறங்கின ஈன்ற தூந்தளிர் நிலத்தடை பறவை மெய்மறந்து வீழ்ந்தவே. இவ்வாறாக அந்த பாடல், அந்த யாழ் இசைக்கலையின் நலம் பொருந்தும்படி அவள் பாடினாள் என்று சொல்லும் பொழுதே திருத்தக்கத்தேவர் ஆடல் பாடல் இசை போன்ற கலைகளிலே வல்லவர் என்று தெரிகிறது. அவர் ஒரு சமணர். அவர் இந்த கலைகளை வெறுக்கவில்லை. மீண்டும் பிறவா நிலைக்காக தவத்தை உயர்த்தி கூறினாரே தவிர சீவகசிந்தாமணியின் காப்பிய போக்கு மாறாதபடி நல்ல இசைக்குறிப்புகள், ஆடல் குறிப்புகள், பாடல் குறிப்புகளோடு சீவகசிந்தாமணியிலே பாடலை அமைத்திருக்கிறார். எனவே சமணர்கள் ஆடல் பாடல் இசை போன்ற கலைகளை வெறுப்பவர்கள் அல்ல, அதிலும் கைதேர்ந்தவர்கள் என்று இந்த இலக்கியத்தின் மூலம் தெரிகிறது. அன்புடன் THANJAI SUGUMAR.